இலங்கையில் 25 மாவட்டங்களிலும் சூறாவளி புயல் டிட்வா மற்றும் மோசமான வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 607ஆக உயர்ந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. மேலும் 214 பேரை காணவில்லை என்று பேரிடர் மையம் தெரிவித்துள்ளது. கடுமையான வானிலையால் நாடு முழுவதும் 5,86,464 குடும்பங்களைச் சேர்ந்த 20,82,195 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் அதிகபட்சமாக 232 பேர் உயிரிழந்துள்ளனர். அதைத் தொடர்ந்து நுவரெலியாவில் 89 பேர், பதுளையில் 83 பேர், குருநாகலில் 61 பேர், கேகாலையில் 30 பேர், புத்தளத்தில் 30 பேர் மற்றும் மாத்தளையில் 28 பேர் என்று பலியாகியுள்ளனர். காணாமல் போனவர்களை பொறுத்தவரை கண்டியைச் சேர்ந்த 81 பேர், நுவரெலியாவைச் சேர்ந்த 35 பேர், கேகாலையைச் சேர்ந்த 41 பேர், பதுளையைச் சேர்ந்த 28 பேர், குருநாகலைச் சேர்ந்த 11 பேர் இன்னும் காணாமல் போயுள்ளனர். 43,715 குடும்பங்களைச் சேர்ந்த 1,52,537 பேர் தற்போது தற்காலிக தங்குமிடங்களிலும் வசித்து வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் மேலும் தெரிவித்துள்ளது.